18ஆம் ஆண்டிற்கு அடியெடுத்து வைத்திருக்கும் வசந்த் தொலைக்காட்சிக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மற்றும் புதுச்சேரி வழக்கின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வசந்த் தொலைக்காட்சி எப்பொழுதுமே நடுநிலையான செய்திகளை தெரிவிப்பார்கள். அது மட்டுமல்ல, சரித்திரம் வாழ்ந்த சில நிகழ்வுகளை நான் அந்த டிவியிலே பார்த்திருக்கேன். அது மட்டுமல்ல, நீதிமன்றத்தில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும், குறிப்பாக நீதிமன்ற உத்தரவும் சரி, இல்லை நீதிமன்றனுடைய வரலாற்று மிக்க தீர்ப்புகளும் சரி, உடனுக்குடன் ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கும் ஒரு லிட்டிகண்ட்டுக்கு, அதாவது குறைஞ்சபட்சம் அதை பார்ப்பவர்களுக்கு உடனடியாக தருகின்ற அந்த ஸ்பீடு நம்முடைய வசந்த் தொலைக்காட்சிக்கு உண்டு. வசந்த் தொலைக்காட்சிக்காக இந்த 18 வருடமாக உழைக்கின்ற எல்லாருக்கும் பார்கோல் சார்பாக வாழ்த்து வைக்கிறேன். வசந்த் டிவியினுடைய நிர்வாக பொறுப்பாளர்களுக்கும் அதனுடைய கேமராமேன் இருந்து இந்த செய்தியை சேகரித்து கொண்டு ஒவ்வொரு கடைசி மக்களிடம் சேர்க்கும் அத்தனை பேருக்கும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் சார்பாகவும் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சார்பாகவும் இந்த வசந்த் தொலைக்காட்சி மிகவும் மேன்மேலும் வளர எங்களுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.